வணக்கம் நண்பர்களே, welcome to loan app Tamil. நான் உங்கள் விஸ்வநாதன். நம்ம இன்னைக்கு பார்க்க போறது என்னன்னா, இந்த செவன் டேஸ் அப்ளிகேஷன்ல நம்ம கிட்ட நிறைய நண்பர்கள் தொடர்ந்து கேள்வி எழுப்பிக்கிட்டே இருந்தாங்க. என்னை மிரட்டுறான், அப்யூஸ் பண்றான், த்ரெட் பண்றான், என்னை வந்துட்டு நிம்மதியாவே இருக்க விட மாட்டேன்றான், நான் பணம் கட்டிட்டேன் இருந்தாலும் என்னை வந்து தொந்தரவு பண்ணிட்டே இருக்கான் அப்படின்ற மாதிரி வந்துட்டு நமக்கு நிறைய நண்பர்கள் தொடர்ந்து மெசேஜ் பண்ணிட்டே இருந்தாங்க. அதுக்காக தான் இந்த வீடியோவை நான் மேக் பண்ணியிருக்காங்க. வீடியோ ஸ்கிப் பண்ணாம எண்டு வரைக்கும் பாருங்க. நிறைய இன்ஃபர்மேட்டிவான விஷயம் நான் சொல்றேன். ஷோரா இந்த பிரச்சனையிலிருந்து உங்களால அழகா சூப்பரா இன்ஸ்டன்டாவே வெளியில வர முடியும். அதுக்காக தான் இவ்வளவு தூரம் நான் தம் கட்டிட்டு பேசிட்டு இருக்கிறேன். சரி, ஓகே, ரொம்ப சிம்பிள். நீங்க வந்துட்டு பிளே ஸ்டோர்ல இருக்கிற ஆப்லையும் இந்த மாதிரி வந்துட்டு செவன் டேஸ் அப்ளிகேஷனை பார்க்கலாம். நீங்க வெறும் லிங்க் மூலியமாவும் செவன் டேஸ் அப்ளிகேஷனை பார்க்கலாம், இல்ல வெப்சைட் மூலியமாவும் செவன் டேஸ் அப்ளிகேஷனை பார்க்கலாம். அது என்ன செவன் டேஸ் அப்ளிகேஷன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இவன் லோனுக்கான டென்யூர் டேட்டே ஏழு நாள் தான் கொடுப்பான். ஆக்சுவலி இவனுக்கு வந்து சிக்ஸ் டேஸ் அப்ளிகேஷன் தான் வச்சிருக்கணும். சரி, செவன் டேஸ் காமனாக அவன் கொடுத்துட்டு இருக்கிறதுனால வந்துட்டு செவன் டேஸ் அப்ளிகேஷன் அப்படின்னு நம்ம வச்சுட்டோம். ஸோ இந்த செவன் டேஸ் அப்ளிகேஷன்ல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏழு நாள் டென்யூர் டேட் கொடுத்துட்டு முதல்ல உங்களை எப்படி உள்ள வர வைப்பானா, அட்ராக்டிவான தம்ப்லைன் வைப்பான். அதாவது வந்துட்டு நீங்க ஆப் எங்கேயாவது ஆடு பாக்குறீங்கன்னா உங்களுக்கு சிபில் ஸ்கோரே இல்லைனாலும் பரவாயில்ல, ஜீரோல இருந்தாலும் பரவாயில்ல, நானூறு முந்நூறு இரநூறு எவ்வளோ வேணா இருந்துட்டு போட்டோம், நூறா இருந்தாலும் பரவாயில்லைங்க, நாங்க உங்களுக்கு லோன் தரங்க அப்படின்ற மாதிரி சொல்லி இவன் முதல்ல உங்களை உள்ள வர வைப்பான். அதாவது மீனுக்கு புழுவை போடுற மாதிரி போட்டு உள்ள வர வச்சிருவான். உள்ள வர வச்ச பிறகு அவன் என்னமா செய்வான், உங்களுக்கு வந்துட்டு டீட்டெயில் எல்லாம் கொடுங்க சார், நீங்க வந்து உங்களுடைய mobile number, Aadhaar Aadhaar card, PAN கார்டில் ரிஜிஸ்டர் பண்ணிக்கிற மொபைல் நம்பர், பேங்க்ல கொடுத்துருக்கிற மொபைல் நம்பர்லாம் நீங்க உள்ள போட்டு லாகின் பண்ணி உள்ள போங்கம்மா. நீங்க லாகின் பண்ணி ஜஸ்ட் உள்ளதான் போவீங்க. உள்ள போன உடனே உங்களுடைய அக்கௌண்ட்ல டிலிங்க்னு ஒரு மெசேஜ் பார்த்தா வந்துட்டு ஒரு ஆயிரத்தி எட்நூறுவா கிரெடிட் ஆயிருக்கும். இங்க நீங்க பாப்பீங்க, ஆப்பை க்ளோஸ் பண்ணிட்டு உள்ள போய் பாப்பீங்க, அதுல எவ்வளவு போட்டிருப்பான், ரெண்டாயிரத்தி நானூறு ரூபா இல்ல ரெண்டாயிரத்தி எட்நூறு ரூபா கட்டு அப்படின்னு வந்து சொல்லுவான். நீங்க என்ன பண்ணுவீங்க, யோ என்ன இப்படிலாம் ஏமாத்துறீங்க, இப்படிலாம் கிளம்பிட்டீங்களா அப்படின்னு சொல்லி சண்டை போடுவீங்க. சண்டை போட்டாலும் அவன் ஏமா சொல்லுவான், சார் இல்ல சார் இதுதான் சார் நீங்க அப்ளை பண்ணிருப்பீங்க சார், ஏதாவது ஜஸ்ட் கிளிக் பண்ணிருப்பீங்க சார் அப்படிமா. அப்ப நமக்கே டவுட் வரும், சரி ஓகே நமக்கு ஒரு வந்துச்சுல கட்டி தொலைவ என்ன பண்றது, வட்டியாகி போச்சு, என்ன போற பரவாயில்ல போ அப்படின்ற மாதிரி நம்ம என்ன செய்வோம்னா கட்டிடுவோம். ஏன்னா சிபில்ல அவன் ரிப்போர்ட் பண்ணிடுவான்னு சொல்லுவான். அப்ப நம்ம பயந்து கட்டிடுவோம். ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கோங்க, இந்த செவன் டேஸுக்கெல்லாம் ஆர்பிஐ அப்ரூவ்டே கிடையாது. செவன் டேஸ் ஆர்பிஐ அப்ரூவ்டு எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் மூணு மாசம் தான் ஸ்டார்டிங் ஃப்ரம்னு நினைக்கிறேன். ஸோ ஆர்பிஐ ரூல்ஸ் படி வந்து மூணு மாசத்துல இருந்து இல்லைன்னா ஒரு மாசத்துல இருந்து ஸ்டார்டிங் வந்துட்டு அந்த டைம் வரும். அதனால அதை தெரியாம வந்துட்டு பயந்துட்டு கட்டிடுவாங்க. கட்டின பிறகு அவன் சும்மா இருப்பானான்னு கேட்டீங்கன்னா கிடையாது. நீங்க ஒரு ஒரு லட்ச ரூபா எதிர்பார்த்து அதுக்குள்ள போயிருப்பீங்க, அந்த ஒரு லட்ச ரூபாய் உங்ககிட்ட அவன் வாங்கிப்பான். இப்படிதான் நடக்கும். ஒரு லட்ச ரூபாய் உங்கள்கிட்ட வாங்கிடுவான். அந்த மாதிரி வந்துட்டு இவன் சும்மா விட்டுருவானான்னு கேட்டீங்கன்னா, நீங்க ஒரு தடவை வந்துட்டு பேமெண்ட் பண்ணிடுவீங்க, சரி போய் தொலை அப்படின்ற மாதிரி கட்டிடுவீங்க. அடுத்த முறை அவன் என்ன செய்வானா, சார் நீங்க அனுப்புன பேமெண்ட் வரலன்னு சொல்லி வேற ஒருத்தவன் கால் பண்ணுவான். சார் அந்த ஆள் சீட்டிங் ஃபெலோ சார், அவனுக்கு ஏன் சார் பணத்தை அனுப்புனீங்க, அவன் ஃப்ராடு சார் அப்படின்ற மாதிரி சொல்லி உங்களே குழப்பி விட்டுட்டு மறுபடியும் ஒரு பணத்தை கட்ட வைப்பான்.
அப்ப நீங்க என்ன பண்ணுவீங்க, சரி நம்ம தப்பு தான், மாத்தி அனுப்பிட்டாங்க திருட்டு பயலுக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த பணத்தை நீங்க கட்டிடுவீங்க. இப்ப வேற ஒரு லேடி வரும். வேற ஒரு லேடி வந்து உங்கள்கிட்ட சார் அந்த பணம் வரல சார் அப்படிங்க. அப்ப நீங்க சொல்லுங்க, என்ன விளையாடுறீங்களா, நான் ஆல்ரெடி ரெண்டு தடவை கட்டிட்டேன் நான், அவ்வளவுதான் உங்களுக்கு அப்படின்னு வந்து சொல்லும். நீங்க சொல்லுவீங்க. அப்ப அது என்ன பண்ணணும்னா, சார் நாங்களா விளையாடல சார், நீங்க தப்பான ஆளு கட்டியிருக்கீங்க அப்படின்ற மாதிரி சொல்லும். அப்ப நீங்க என்ன பண்ணுவீங்க, கண்டிப்பா சண்டை போடுவீங்க. டேய் ஒரு தடவை ஏமாறவுண்டா, மறுபடியும் உங்கள்ட்ட ஏமாறவுண்டா அப்படின்னு சொல்லிட்டு சண்டை போடுவீங்க. அப்ப அடுத்தது என்ன ஆகும்னா, உங்களுடைய வாட்ஸ்அப்புக்கு டிலிங்க்னு ஒரு மெசேஜ், யாருன்னா மை மாமா, my office, my அத்தை, my love, my wife, my mom, my dad, my brother, இந்த மாதிரி my my அப்படின்றதுல வந்து சேவ் பண்ணி வச்சிருப்பீங்க. இல்லை மொட்டையா மாமா அத்தை சித்தப்பான்லாம் போட்டு வச்சிருப்பீங்க, பாஸ் அப்படின்னு போட்டு வச்சிருப்பீங்க, my office pass அப்படின்னு போட்டு வச்சிருப்பீங்க. அப்போ அவன் என்ன பண்ணுவான்னா, உடனே உங்களுடைய பாஸுக்கு நான் மெசேஜ் பண்ணுவேன்னு சொல்லிட்டு அந்த நம்பர்ல வந்து அனுப்புவான். அந்த நம்பர்ல அனுப்புனா உங்களுக்கு பயம் வரும். இல்ல அதையும் தாண்டி உங்களுக்கு பயம் வரானா அடுத்தது என்ன செய்வானா, அந்த ஒரு நம்பர் உங்களுக்கு அனுப்புனா இல்லைங்களா, அவங்க எல்லாத்துக்கும் ஒரு மெசேஜை வந்து தட்டுவான். மெசேஜை தட்டி இந்த மாதிரி வந்துட்டு இவன் இந்த மாதிரி பணம் வாங்கிட்டு ஏமாத்திட்டான், திருட்டு பையன் இவன், இவனையெல்லாம் வந்துட்டு போலீஸ் தேடிட்டு இருக்காங்க, இவன் ஒரு இது பண்ணிட்டு வந்துட்டான், ஒரு ஒன்று பொண்ணை வந்துட்டு அது மாதிரி பண்ணிட்டு வந்துட்டான், ஏன்னா அது இங்கே ஓப்பனாக சொல்ல முடியாது, அந்த மாதிரி பண்ணிட்டு வந்துட்டான், தப்பான இது பண்ணிட்டு வந்துட்டான் அப்படின்ற மாதிரி சொல்லி அவனுக்கு என்ன பண்ணுவாங்கன்னா எடிட் பண்ணிலாம் அனுப்புவானுங்க. So not a joke. So நான் ஜஸ்ட் சிரிச்சிட்டு சொல்றேன்னா இதுல நான் எட்டு வருஷமா இருக்கேன். ஏன்னா இந்த ஃப்ராடு பசங்க எப்படிலாம் வேலை பார்க்குறானுங்க அப்படின்றதுக்கு தான். ஸோ அந்த ஒரு இது வருது. பட் இது ஒரு மேட்ரே இல்லை அப்படின்றதுக்காக தான் இவ்வளோ கேர்லெஸ்ஸாக நான் வந்துட்டு சொல்லிட்டு இருக்கேன் நான். ஸோ இவ்வளோ கேர்லெஸ்ஸாக எடுத்துக்கிற அளவுக்கு இவனுங்களை வந்துட்டு ஈஸியாக ஹேண்டில் பண்ண முடியும். பட் ஸ்டார்டிங்லேயே நமக்கு என்ன தோணும்னா, ஒருத்தன் காசு கேட்கறான், ஃபோட்டோ அனுப்புறான், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்குதுன்னா கண்டிப்பாக நமக்கு ஒரு பேனிக் அப்படின்றது வரும். அந்த பேனிக் தான் அவனுக்கு ஒரு மூலாதானம். அதை வச்சுதான் உங்கள்கிட்ட காசு அப்படின்றது கறப்பான். இப்போ என்ன ஆகும்னா, பயந்து போய் நீங்க அந்த பணத்தை கட்ட ஆரம்பிப்பீங்க. கட்ட ஆரம்பிச்ச உடனே அவன் தொடர்ந்து இந்த மாதிரி கேட்டுக்கிட்டே தான் இருப்பான். எனக்கு தெரிஞ்ச ஒருத்தர்கிட்ட ஐம்பது லட்ச ரூபா வரைக்கும் வாங்கியிருக்கானா பாத்துக்கோங்களேன். எனக்கு தெரிஞ்சவர் கிடையாது, நம்மளோட சப்ஸ்கிரைபர் நகை கடை வச்சுட்டு இருந்தவர் அவரு. அவர்கிட்ட ஐம்பது லட்ச ரூபா வரைக்கும் வந்துட்டு ஆட்டையை போட்டிருக்கானுங்க. அப்படின்னா எந்த அளவுக்கு இவனுங்கெல்லாம் வந்துட்டு ஃப்ராடு பசங்களா இருப்பானுங்க அப்படின்றத நீங்க வந்துட்டு அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கணும். சரி, தப்பு தான், இந்த கர்மத்துக்குள்ள போய் மாட்டிக்கிட்டேன், இப்ப இதுல இருந்து நான் எப்படி வெளியில வர்றது அப்படின்ற நீங்க கேட்கிற கேள்வி எனக்கு தெரியுது. இதுக்காக தானே இந்த வீடியோவே நம்ம மேக் பண்ணியிருக்கோம். கவலையே படாதீங்க, ரொம்ப சிம்பிள். இவன் முதல்ல இவனுடைய அப்ளிகேஷன் உங்களுடைய மொபைல்ல இருக்குன்னா கரண்ட்ல லைவா உங்களுடைய டீட்டெயில் அப்படின்றத அவன் எடுத்துட்டு இருப்பான். அதனால முதல்ல அவனுடைய அப்ளிகேஷனை உங்களுடைய மொபைல்ல இருந்து ரிமூவ் பண்ணுங்க. ரிமூவ் பண்ணிட்டீங்கன்னா கரண்டா உங்களுடைய வந்து டீட்டெயில் அப்படின்றத அவனால எடுக்க முடியாது. அதை முதல்ல புரிஞ்சுக்கோங்க. ஆப் உங்களுடைய மொபைல்ல இருக்கக்கூடாது. அவன் ஏதாவது லிங்க் அனுப்புனாலும் அந்த லிங்கை தொடவே கூடாது. அதுக்கப்புறம் லிங்க் அனுப்பி இந்த ஆப்பை இன்ஸ்டால் பண்ணி அதுல ஒரு நம்பர் வரும், ஐடி வரும், அதை சொல்லுங்கன்னு சொல்லுவான். அதெல்லாம் சொல்லிடாதீங்க. ஏன்னா அதை நீங்க சொல்லிட்டீங்கன்னா உங்களுடைய மொபைல் அவன் அப்படியே ஸ்கேன் பண்ணி எடுத்துப்பான். ஸோ நீங்க உங்க செல்ல இந்த எந்த வித ஆக்டிவிட்டியும் பண்ணாம இருந்தீங்கனாலே அதுவே வந்துட்டு போதும். அதாவது நீங்க எதுவுமே பண்ணக்கூடாது, அவ்வளவுதான். அவன் வரானா, ஸோ அவன் ஃபோன் பண்றானா கட் பண்ணி விடுங்க. உடனே நீங்க வந்துட்டு நம்ம அந்த ஆப்பை அன்இன்ஸ்டால் பண்ணிட்டு உங்களுடைய வாட்ஸ்அப் இருக்கு பாத்தீங்களா, வாட்ஸ்அப்ல இருக்கிற ப்ரொஃபைல் பிக்சரை மாத்துங்க. இப்போ உங்க ஃபேமிலி போட்டோ, உங்க போட்டோ இந்த மாதிரிலாம் வச்சிருப்பீங்களா, அதெல்லாம் மாத்துங்க. அப்படி இல்லை அப்படின்னா மை கான்டாக்ட்னு மட்டும் சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. அதாவது என்னுடைய கான்டாக்ட்ல இருக்கிறவங்க மட்டும்தான் வந்துட்டு இது போல என்னுடைய ஸ்டேட்டஸை பார்க்கணும் அப்படின்ற மாதிரி சேவ் பண்ணி வச்சுக்கிட்டு உடனே உங்களுடைய வாட்ஸ்அப்ல நீங்க ஒரு ஸ்டேட்டஸ் ஒன்று போடுங்க. இந்த ஸ்டேட்டஸ்ல என்னன்னா, இது போல வந்துட்டு எனக்கு இந்த மாதிரி இந்த மாதிரி செவன் டேஸ் அப்ளிகேஷன்ல நான் லோன் எடுத்திருக்கிறேன், இவங்க வந்துட்டு லோன் லீகலாக கொடுக்குறேன்னு சொல்லி இவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா எனக்கு லோன் நான் அப்ளை அப்ளைவே பண்ணல, ஆனா இவங்க எனக்கு லோன் வந்து பேங்க் அக்கௌண்ட்ல கிரெடிட் பண்ணிட்டாங்க, கொஞ்சமான அமௌண்ட் கிரெடிட் பண்ணி இவங்க அதிகமாக என்கிட்ட பணம் கேட்கறாங்க, மிரட்டுறாங்க, நான் பணம் கட்டி திரும்ப திரும்ப கேட்டுட்டு இருக்காங்க அப்படின்ற ஒரு விஷயத்த கொஞ்சம் எலாபரேட்டா டைப் பண்ணி நீங்க வந்துட்டு ஸ்டேட்டஸ்ல வச்சிருங்க. அவ்வளவுதான். இப்போ உங்களுடைய கான்டாக்ட் லிஸ்ட்ல இருக்கிறவங்க எல்லாருமே அதை பார்த்து வந்துட்டு தெரிஞ்சுப்பாங்க. ஒருவேளை தாத்தா பாட்டிக்கு ஏதாவது கால் போயிடுமோ அப்படின்னு நினைச்சீங்கன்னா அவங்களுக்கு கால் பண்ணி வந்துட்டு பேசுறீங்க. ஏன்னா இந்த மாதிரி ஃப்ராடுங்களை பத்தி எக்கச்சக்கமான வீடியோஸ் நிறைய பேர் வந்து போட்டிருக்காங்க, அதுக்காக தான் சொல்றேன் நான். அதனால முதல்ல இதை பண்ணிடுங்க. வாட்ஸ்அப்பை ப்ரைவேட்டா போட்டுருங்க, அதாவது உங்களுடைய கான்டாக்ட் லிஸ்ட்ல இருக்கிறவங்க மட்டும் பாக்குற மாதிரி வந்துட்டு போட்டுருங்க. அடுத்தது சோஷியல் மீடியா ஏதாவது இருந்துச்சுன்னா அதில் இருக்க ப்ரொஃபைல் பிக்சர்லாம் லாக் பண்ணிட்டு அதுலயும் ஒன் டு ஒன், அதாவது உங்களுடைய கான்டாக்ட் இல்லை நீங்க, அவ்வளவுதான். இது மாதிரி வந்து செட் பண்ணி வச்சுக்கோங்க. அந்த மொபைல் நம்பரை கொஞ்ச நாளைக்கு ஆஃப் பண்ணி வச்சிருங்க. அண்ட் ட்ரூ காலரையும் சேர்த்து நீங்க ஆஃப் பண்ணி வைக்கிறது பெட்ரு. ஏன்னா ட்ரூ காலர் மூலியமாலாம் இவனுங்க வந்துட்டு மெசேஜ் அப்படின்றது பண்றானுங்களாம், ட்ரூ காலர் மூலியமா போட்டோஸ் அப்படின்றது வந்துட்டு அனுப்புறானுங்களாம். அதனால ட்ரூ காலரையும் கொஞ்சம் ஆஃப் பண்ணி வச்சுங்க, இல்லை அன்இன்ஸ்டால் பண்ணி விட்டுருங்க. கொஞ்ச நாளைக்கு ஒரு பத்து நாளைக்கு இதை நீங்க வந்துட்டு தாங்கிக்கோங்க, இந்த பிரச்சனை அப்படின்றத தாங்கிக்கோங்க. இவனுங்க லீகலா போக முடியாது, இவனுங்க முழுக்க முழுக்க வந்து ஃப்ராடு பசங்க, இவனுங்க வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்க முடியாது, சிபில் இம்பாக்ட் இந்த மாதிரி எதுவுமே வரவே வராது. அதுக்காக இவன்லாம் ஃப்ராடு தானே, அப்ப இவன்கிட்ட பணம் வாங்கி இவனை நான் வந்து காலி பண்ற பாரு இவன் கஜானாவை அப்படின்னு நினைச்சு நீங்க உள்ள போனீங்கன்னா காலி பண்றது அவன் கஜானாவை இல்ல, உங்களுடைய லைஃப் நீங்க காலி பண்ணிப்பீங்க, உங்களுடைய அக்கௌண்ட் ஃப்ரீஸ் ஆயிடும். ஏன்னா இவனுங்க ஒரு கருப்பு, அதாவது வந்துட்டு ஒரு கருப்புன்ற வந்துட்டு அக்கௌண்ட்ல இருந்து உங்களுது பாத்தீங்கன்னா ஒயிட் அக்கௌண்ட், பேங்க் அக்கௌண்ட் சொல்றேன், அந்த ஒயிட் அக்கௌண்ட்டுக்கு இவனுங்க இவனுங்களே ஃப்ராடு பசங்க, இவனுங்களே லீகலாக அக்கௌண்ட் வச்சிருப்பானுங்க. அந்த லீகல் அக்கௌண்ட் இருந்துச்சுன்னா இவங்க எப்பயோ மாட்டிட்டு இருப்பாங்க கம்ப்ளைண்ட் கொடுத்து. அந்த கருப்பு அக்கௌண்ட்ல இருந்து உங்களுக்கு ஒயிட் அக்கௌண்ட்டுக்கு பணம் வருதுன்னா அப்போ மானிட்டர் பண்ணுவாங்க, டேய் என்ன இவன் வந்துட்டு ஃப்ராடு பையன் மாதிரி இது வந்துட்டு இருக்கு, அன்ஐடென்டிஃபை ஐடென்டிஃபை அக்கௌண்டா இருக்கு, அதுல இருந்து எப்படிடா வந்துட்டு இந்த அக்கௌண்ட்டுக்கு பணம் வருது, அப்ப இவங்க ஏதாவது இல்லீகல் ஆக்டிவிட்டிஸ்ல ஈடுபடுறாங்க போல, புடுறா அவனை அப்படின்னு சொல்லிட்டு உங்களை பிடிச்சிருவாங்க. முதல்ல அக்கௌண்ட்டை ஃப்ரீஸ் பண்ணி விட்டுருவாங்க. அதை நீங்க கண் எடுக்கவே முடியாது, ரொம்ப தலைவலி அதெல்லாம். அந்த மாதிரி வந்துட்டு அக்கௌண்ட்டை ஃப்ரீஸ் பண்ணி விட்டாங்கன்னா சான்ஸே கிடையாது, ரொம்ப லேட்டாகும், ப்ராசஸ் பெருசு, டெல்லிக்கு வரைக்கும் போற மாதிரி வந்துட்டு ஆகி போயிடும். அதனால இவனை வந்துட்டு பழி வாங்குறதா நினைச்சு நீங்க தயவு செய்து அதை வந்துட்டு லோன் எடுத்துடாதீங்க. இவனை பழி வாங்கணும்னா நீங்க நியரஸ்ட் வந்துட்டு நீங்க கமிஷனர் ஆஃபீஸோ இல்லை சைபர் செக்யூரிட்டியில ஒன் நைன் த்ரீ ஜீரோக்கு இல்லை வந்து சைபர் செக்யூரிட்டி லிங்க் போர்ட்டல்ல இதுலலாம் போய் கம்ப்ளைண்ட் கொடுக்கறது தான் இவனையும் நீங்க வந்துட்டு ரிவெஞ்ச் எடுக்கிறது. இவனை ரிவெஞ்ச் எடுக்கிறதுக்காக லோன் எடுக்கிறேன்ட்டு உள்ள போனீங்கன்னா அது உங்களுக்கே பேக் ஃபயர் ஆயிடும். அதனால தயவு செஞ்சு அந்த தப்பை மட்டும் நீங்க பண்ணிடாதீங்க ஒருபோதும். ரொம்ப சிம்பிள் இவனுங்கள்ட்ட இருந்து வெளியில வர்றது. பயப்படணும் அப்படின்ற அவசியம் கிடையாது. நீங்க வந்துட்டு இவனுங்களுக்கு ரீபேமெண்ட் பண்ணணுன்ற அவசியம் கிடையாது. அதே போல திரும்ப போய் எடுக்கணும் அப்படின்ற உங்களுக்கும் அவசியம் கிடையாது, எடுத்துடாதீங்க.
மேற்கொண்டு இந்த ஒரு விஷயத்தை நீங்க ஜஸ்ட் ஃபாலோ பண்ணீங்கனாலே போதும், ஈஸியா அந்த பிரச்சனையில இருந்து வெளியில வந்துடலாம். முதல்ல பயம் அவனுக்கு மிகப்பெரிய ஒரு பலம், அதை தெரிஞ்சுக்கோங்க. கண்டிப்பா அந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும் அப்படின்னு நம்புறேன். தயவு செய்து இந்த வீடியோவை ஷேர் பண்ணி கொடுங்க. ஏன்னா நிறைய பேர் இந்த மாதிரி லோன் எல்லாம் எப்படா வெளியில சொல்றது, அசிங்கமாச்சே அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி லோன் பிரச்சனை இல்லை, இந்த மாதிரி செவன் டேஸ் இல்லீகல் அப்ளிகேஷன் பிரச்சனையில மாட்டிக்கிட்டு வெளியில சொல்லாம அப்படியே மனசுக்குள்ளேயே போட்டு புழுங்கிட்டு இருக்காங்க. அதுக்காக தான் சொல்றேன், அவங்களுக்கு ரொம்ப உதவியா இருக்கும். நீங்க ஜஸ்ட் ஷேர் பண்ணக்கூடிய விஷயம் ஒருத்தருடைய வாழ்க்கையை மாத்தும். அதனால தான் சொல்றேன். நீங்க யார் ஷேர் பண்ணி இந்த வீடியோக்குள்ள வந்தீங்களோ அப்படின்றது எனக்கு தெரியல, பட் நீங்க ஷேர் பண்ணீங்கன்னா ஒருத்தருடைய லைஃப்பை உங்களால வந்துட்டு காப்பாற்ற முடியும். ஸோ கண்டிப்பா இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிடுங்க. உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி, அப்புறம் ஆஃபீஸ் குரூப் இந்த மாதிரி வந்துட்டு ஷேர் பண்ணி கொடுங்க. நம்ம நாளைக்கு இது போல வேற ஒரு பயனுள்ள வீடியோவில் சந்திக்கலாம். And like, subscribe, share, comment இது நாளையுமே வந்துட்டு பண்ணிடுங்க. அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் விஸ்வநாதன். பாய்.